யாரை பார்க்கணும்?
ஃப்ரெண்டை பார்க்கணும்.
அவர் இந்த ஏரியால குடியிருக்காரா?
இல்ல, தென்றல் நகர்லேருந்து வரணும். இங்க வெயிட் பண்ண சொன்னாரு.
இங்கெல்லாம் வெயிட் பண்ண கூடாது.
ஏன் ஏன் எதுக்கு?
இது எங்க ஏரியா, உள்ள வராத.
நீங்க அப்படி போய் விளையாடுங்க.
அம்மா.
ஏ, இப்ப எதுக்கு அம்மாலாம் கூப்பிடுற?
உங்களுக்கு பயம் இருக்கா இல்லையா செக் பண்ண. பரவாயில்ல, நல்லாவே பயப்படுறீங்க.
நம்ம துண்டு இருந்துட்டு என்ன பேச்சு பேசுறாங்கடாப்பா.
அம்மா, அக்கா ஏன்டா இன்னும் வரல? அக்கா தான் இன்னைக்கு வராதே. என்ன விஷயம்? இன்னைக்கு சனிக்கிழமை, அக்கா மௌன விரதம். ஆமா இல்ல, மறந்தே போயிட்டேன்.
உங்க அக்கா வெள்ளிக்கிழமை தான் மௌனம் விரதம். சனிக்கிழமை முழுக்க உங்க கூட அரட்டை கச்சேரி தான் பண்ணுவாங்க.
எங்க அக்காவை பத்தி நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கீங்க போல இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்காம விட்டுட்டீங்க.
என்ன விஷயம்?
எங்க அக்காக்கு காதல் பிடிக்குமா பிடிக்காதான்ற விஷயம் தான்.
பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும், ஆனா பிடிக்காது.
என்னடா குழப்புற?
நான் உண்மைதான் சொல்றேன், பிடிக்கும் ஆனா பிடிக்காது.
வாங்க போலாம்.
ஏங்க நில்லுங்க. உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க தான் என் உலகம்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். I love you. என்னங்க என்னங்க ஏன் பேசாம போறீங்க? ஏதாச்சும் பதில் சொல்லிட்டு போங்க. ஏங்க
உங்க அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னு போய் பாருமா. ஏதோ கத்திட்டு இருக்கான் பாரு.
அண்ணே, என்னடாச்சு? என்ன பண்ணுது?
ஐயோ முடியல, வயிறு வலிக்குதுமா.
அழாதண்ணே. அண்ணே, அண்ணே, என்னாச்சு?
அம்மா கூடுமா.
அம்மா, அம்மா, இங்க வாயே. அண்ணனுக்கு வயித்து வலிக்குதா?
ஐயோ
என்னடி என்னாச்சு?
அண்ணே, கொஞ்சம் பொறுத்துக்கண்ணே.
என்னப்பா என்ன? ஒண்ணும் இல்லப்பா.
ஹாஸ்பிடல் போகணுமா?
ஏன் போடி போடி,
ஹாஸ்பிடல் கூட்டு போங்க. ஐயோ
என்ன பண்ண? சரிம்மா.
சீக்கிரம் ஆட்டோ கூட்டிட்டு வாடி.
போன் பண்ணி சொல்லுங்கம்மா.
கொஞ்சம் பொறுத்துக்கோப்பா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, சீக்கிரம்.
முடியலம்மா, முடியலம்மா, வலிக்குது. ஐயோ
பையன்
ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு ஆகாதடா உனக்கு, எல்லாம் ஒண்ணு இல்லடா, பயப்படாதடா.
டாக்டர், டாக்டர், என் புள்ளைக்கு என்ன ஆச்சு டாக்டர்? என் பையனை எப்படியா காப்பாத்தி கொடுங்க டாக்டர்.
அழாதீங்கம்மா, நான் சொல்றதை கொஞ்சம் நிதானமா கேளுங்க. உங்க பையனுக்கு வயித்துல கட்டி ஆபரேஷன் பண்ணியாகணும். அதுவும் உடனே பண்ணியாகணும். இல்லைன்னா உயிருக்கே ஆபத்தாயிடும்.
எவ்வளவு டாக்டர் பணம் ஆகும்?
கட்டிய மருந்தால குணப்படுத்த முடியாதுமா, ஆபரேஷன் மட்டும்தான். 50,000ல இருந்து 60,000 வரைக்கும் செலவாகும். இந்தாங்க சிஸ்டர்.
கவுண்டர்ல உடனே பணத்தை கட்டுங்கம்மா.
இவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்?
அம்மா கவலைப்படாதீங்க, பணத்துக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம். தைரியமா இருங்கம்மா, பணத்தோட வரோம்.